கவிக்கு ஸ்கூலில் இங்கிலீஷ் எக்ஸ்போ வந்து இருந்தது. ஸோ அதுக்காக கொஞ்சம் நேரமாக ஒரு 8:30 போலவே தம்பி வந்து ரெடி பண்ணி அனுப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 9 மணிக்கு ஸ்கூலில் இருக்கிற மாதிரி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து சார் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. பாய்ஸுக்கு என்ன அதிகமாக மேக்கப் வந்து எதுவும் கிடையாது. குளிச்சுட்டு பவுடர் அடித்து பொட்டு வச்சு வந்து கிளப்பிவிட்டேன். சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் தம்பி அப்படிங்காட்டி அப்படியே சின்ன பையன் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி எப்படி போஸ் கொடுக்குறான் பாருங்கள். பண்ணுறதெல்லாம் சேட்டை. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸு இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்காக குட்டீஸை வந்து இந்த மாதிரி டான்ஸு, இந்த மாதிரி சிங்கிங் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த இயரோட லாஸ்ட் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ப்ரோக்ராம் முடிஞ்சதும் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு சொன்னாங்க. ஸோ ஆஃப் டேவோட வந்ததும் ரொம்பவே ஹாப்பி. ஆல்ரெடி சும்மாவே இன்றைக்கி ஸ்கூல் இருக்கா லீவா லீவான்னு கேட்டுட்ருப்பான். இன்றைக்கி ஆஃப் டேவோட வந்தோடனே ரொம்பவே ஹாப்பி. என்னடா பொண்ணு மாதிரி லிப்ஸ்டிக்கு ஐப்ரோஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன்னு சொன்னோடனே தம்பிக்கு ஒரே வெக்கம், சிரிப்பு ஒன்றும் தாங்க முடியல. பேண்டெல்லாம் போட்டிருக்கோம், அவனுக்கே சிரிப்பு சிரிப்பாக வந்திருக்கும் போல இருக்குது. அப்படியே ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு.